Welcome to Mayura Creations friends. நம்ம இன்னைக்கு இந்த பேக்கில் நான் வந்து கேரட்டு, சிகப்பு கேரட்டும் வெள்ளை வெங்காயமும் விதைச்சிருக்கிறேன். இதை எதுக்காக விதைச்சிருக்கேன்? நிறைய அடர்த்தியாக விதைச்சிட்டேன். அந்த விதைகள் நமக்கு புதுசாக வந்திருந்தது, முளைப்பு திறன் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக நான் விதைச்சிருந்தேன். அது நல்லா அருமையாக வளர்ந்து வந்துருச்சு. இது பாருங்கள், இது வந்து சிகப்பு கேரட்டு. இதில் வந்து பாருங்கள், இப்படி குச்சி குச்சாக இருக்கு இல்லையா, இதுதான் வந்து வெள்ளை வெங்காயம். வெங்காயத்தில் அந்த மெடிசினல் வேல்யூ இருக்கக்கூடிய வெள்ளை வெங்காயம், இதுதான் வெள்ளை வெங்காயம். இப்போ இது வந்து இந்த மாதிரி நாற்று வந்துருச்சு. இந்த நாற்றுக்களை சும்மா நம்ம சாதாரணமாக எல்லா விதையும் போடுற மாதிரி தான் மண் கலவை போட்டு விதைகளை நான் போட்டு விட்டேன். அது பாருங்கள், அதில் ஊடால 2 கத்திரி நாற்றையும் வச்சுருக்கேன். அதை எடுத்துருவேன், அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளரட்டுமே அப்படின்னு வச்சுருந்தேன். இதுதான் வந்து அதனுடைய வேர் பகுதி. இப்போ வெங்காயம் நமக்கு கீழே வந்து பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்களா, இதுதான் வெங்காயத்தினுடைய அந்த கீழே கிழங்கு வரக்கூடிய பகுதி. இது வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வேறு பக்கம் மாற்றி வச்சுருக்கேன். இது நம்ம மாற்றி வச்சோம்னா வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதோ இந்த பேக்கில் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இதோ இது வந்து இந்த நான் 2 நாள் முன்னால் மாற்றி வச்சு அந்த வெங்காயத்தினுடைய ஒரு பகுதி இப்போ வந்து நல்லா அழகாக வளர்ந்துட்டுருக்கு. இதுலேயே கத்திரி நாற்றையும் வச்சுட்ருக்கேன். இந்த நாற்றெல்லாம் எடுத்துருவேன். எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நமக்கு இந்த நாற்றெல்லாம் கீழே வந்து வேறு தான் போகும். இதுலேயே ஊடால 2 வெங்காயத்தை வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே அது கிழங்கா ஃபார்ம் ஆகும். நமக்கு வந்து டபுள் பர்பஸ் ஆயிரும். அதனால எல்லா பேகுகள்லையுமே நான் வந்து ஒரு 2 2 நாற்றை வந்து வச்சு விட்டு அறுவடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன். அதுதான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு நல்லா பேக்கில் வேஸ்ட்டு எல்லாம் போட்டுட்டு மேலே மண், பழைய மண்ணை யூஸ் பண்ணி மண்ணை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரியே ஃபில்லிங் பண்ணிவிட்டு இந்த பேக்கில் வந்து ஆல்ரெடி வச்சு விட்ருக்கேன். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் கத்திரி நாற்று இருக்குது. இந்த நாற்றெல்லாம் நம்ம எடுத்துருவோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறக்காக அப்படியே விட்டு வச்சுருக்கேன். நான் யாருக்காவது கொடுக்குறேன், இப்போ யாராவது கஸ்டமர் கேட்கும்போது இது கொடுக்கணுன்னா 2 நாளைக்கு முன்னால் தான் இதை எடுத்து கவரில் மாற்றுவேன். அப்போ தான் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போனோடனே நல்லபடியாக வளரும் அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து இதில் வந்து வேறு என்னன்னு பாருங்கள், சைடில் டேபிள் ரோஸ் இருக்குது. அப்புறம் அது வந்து கொத்தமல்லி, எவ்வளோ புஷ்ஷியாக கொத்தமல்லி வந்திருக்குது பாருங்கள். இது வந்து ஹைப்ரிட் கொத்தமல்லி போட்டிருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி கொச கொசன்னு இருக்க இடத்துல நாட்டு கொத்தமல்லி வராது, அங்கே வந்து ஹைப்ரிட் தான் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் அதை போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல வந்து தக்காளி, நாட்டு தக்காளி வச்சுட்ருக்கிறேன். இப்போ இதுலேயே ஒரு இடத்துல வந்து நான் இந்த வெங்காயத்தையும் வைக்க போகிறேன். இந்த இடத்துல இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்துருவோம் இல்லையா, அதனால் நான் நடுவில் வந்து செலக்ட் பண்ணி ஒன்றும் இல்லை, இந்த விரலில் ஒரு ஓட்டை போட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி மண் நம்ம மிக்சிங் போட்ட மண் தான், அதனால் பார்த்திங்களா இவ்வளோ தான். இது 2 நாளில் அப்படியே வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். 2.5 மாதத்தில் நம்ம வெங்காயத்தை அறுவடை பண்ணி எடுத்துடலாம். நீங்களும் வீட்டில் பேக்கில் வளர்க்குறீங்க, பாட்டில் வளர்க்குறீங்கன்னா.